ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஃபரில் புது பைக் எடுத்திருக்கோம் சொர்ணாவுக்காண்டி. கண்டிப்பாக நாங்கள் எப்படி ஹாப்பியாக இருக்கோமோ அதே போல் நீங்களும் ஹாப்பியாக இருங்க. Happy journey. Bike எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கு. பார்த்துங்க, இந்த வண்டி தான் எடுத்திருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? பைக் எப்படி இருக்கு?
உங்களுக்கு பிடிச்சிருச்சா? அருமையா இருந்துச்சா?
எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல் பைக் ஓட்டும் போது கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
சரி, உங்களுக்கு பிடிச்சா ஓகே. தலை கவசம் உயிர் கவசம்.
ஆ, தலை கவசம் உயிர் கவசம் பார்த்து ஓட்டுங்க. Happy journey. நல்லா இருக்கு.
இந்த கலர் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு உண்மையில.
அப்ப இதே வாங்கிக்கோங்க.
இரு, லைட் போட்டு பார்ப்போம்.
லைட் போட்டு பாருங்க.
எல்லாம் எரியுது.
High beam low beam
ஏய், நல்லா இருக்குடி.
indicator மேடம்.
சரி, எவ்வளோ மைலேஜ்?
இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு மைலேஜ் கொடுக்குது மேடம்.
ம்,
நான் மேக்ஸிமம் அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். அறுபத்தஞ்சு கொடுக்க அறுபத்தி மூணு ரூபா கஸ்டமர் வாங்க கஸ்டமர் சொல்லியிருக்காங்க.
லோடு வச்சு ஓட்டினா எவ்வளோ நான் கொடுக்கும்? லோடு வச்சு ஓட்டினா எவ்வளோ கொடுக்கும்?
லோடு வச்சு ஓட்டினா உங்கள் மேக்ஸிமம் அறுபதுக்குள்ளே கொடுக்கும். அறுபதுக்கு மேலே கொடுக்கும்.
ஏய் பரவாயில்லடி, நல்ல நல்லா
அறுபது கொடுத்துரும்.
அப்ப இந்த கலரை எடுத்துக்கோங்க.
இந்த கலரா? ஏய் இது வேணாண்டி, கொஞ்சம் இதுவாக இருக்குடி. எனக்கு வேற வண்டி எடுத்துக்கூடி வாடி.
நான் இப்போ போடுற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது மைலேஜ் தராது
டேய், இந்த வண்டி பெரிய நல்லா சூப்பராக இருக்கு. எனக்கு இந்த வண்டி தான் பிடிச்சிருக்கு.
சரி, அப்ப
எனக்கு இந்த வண்டி வாங்கி தர எப்படியாவது.
மேடம். புது கலர் சார்.
ஏய் இல்லை பரவாயில்ல, புது கலரா என்ன, பழைய கலரா என்ன?
நான் புதுசாக இப்போ லான்ச் பண்ணியிருக்கேன். கம்பெனிலே புதுசாக வந்திருக்கு.
ஏய் எனக்கு எனக்கு இந்த நல்லா சூப்பராக இருக்குடி.
அப்ப இதே எடுத்துக்கோங்க.
அண்ணா, என் பொண்டாட்டிக்கு இந்த வண்டி என்ன ரேட்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
இது எவ்வளவு ரேட்டு
நான் அவ சொன்ன நம்ப மாட்டான்.
சரி, பார்த்து நம்ம ரேட்டில் அனுசரிச்சுக்கிறோம் அண்ணன். அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் இப்போ கோல்டன் கஸ்டமருங்களுக்கு.
அண்ணா ஏய் வந்து உட்காந்து பாரு ஃபர்ஸ்ட் வண்டியில வந்து மொத மொத.
இருக்கா?
அம்மாண்டி நல்லா தாண்டி இருக்குது வண்டி.
அப்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்ப எடுத்துக்கோங்க.
எனக்கு பிடிச்சிருக்குடி, எனக்கு பிடிச்சிருக்குடி. நல்லா அழகா இருக்குடி வண்டி.
சரி
நல்லா நல்லா வண்டி லுக்கெல்லாம் சூப்பராக இருக்குடி.
சரி, எப்படி காசு வந்துச்சுங்க?
நம்ம தான் வயலை விற்றோம்ல, அதில் ரெண்டு லட்சம் இருக்குல்ல, ஐம்பதாயிரத்தை கட்டிட்டு மீதி ஒன்றரை லட்சம் நம்ம செலவுக்கு வச்சுக்குவோம்.
ம்
அப்புறம் ஆசிரம் எடுத்து எவன்ட்டு போய் வண்டி வண்டி கட்டி நிற்க முடியும் நம்ம, புரியுதா?
ம் நான் வயலை வச்சுட்டு அப்போ பைக் வாங்கினேன். ஆ, நீ என்ன ஒரு மனுஷன் என்ன
வயலை விற்று பைக் ஏண்டி என்னடி இங்கே வந்து மடி என் மானத்தை வாங்குற? அப்புறம் நான் எதை வித்துட்டு வாங்க முடியும்? வயலை விற்று தாண்டி வாங்க முடியும். விட்டுரு, இன்னைக்கெல்லாம் நாளைக்கு நான் சம்பாரிச்சு எத்தனை வயல நான் வாங்கிடுவேன் நான், புரியுதா? ஆகலாம தேவையில்லாம அந்த கையெழுத்து போடு. மாதம் மாதம் நாங்கள் ஆயிரம் ரூபா கட்டிடுறோம், ஓகேங்களா? நாங்கள் அக்கௌண்ட்டில் போட்டாலும் சரி, வீட்டில் வீட்டில் வந்து வாங்கினாலும் சரி, எங்களுக்கு இப்போ நாற்பத்தஞ்சாயிரம் பணத்தை வாங்கிட்டு வண்டியை கொடுங்க.
சரி சரி,
நாங்கள் நல்லா பொங்கல் வருது, வண்டி எடுத்து நாங்கள் வெளியில் போகணும்.
நல்லா இருக்குங்க. சரி, ம்
ஆ புரியுதா?
அதுக்கு
வண்டியை கொடுங்க.
ஆனால்
சரி, பாஸ்வேர்டு எனக்கே தெரியாம நீ பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்க. உங்கள் அப்பா மட்டும் காசு அனுப்பி விடுறதுக்கு பண்ணி கொடு.
எவ்வளோ கூட
ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போடுங்க madam.
Forty five thousand sir.
Forty five போடுங்க. நான் ஏறாம் அது ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போடுங்க நீங்கள்.
ஏதோ ஏதோ குறைச்சிக்கிட்டு சொல்ல மாட்டீங்களா? ஏதா?
நான் யாரோ ஆஃபர் பண்ணியிருக்கேன். மொத்தம் ஐம்பதாயிரம் கணக்கு எழுதிடுவீங்க.
ஆ
நீங்கள் நாற்பத்தஞ்சு போடுங்க
ஏய் போறே ஃபஸ்ட்டு உன் தண்ணி சை.
மேடம். தான் வண்டி எடுக்கிறீங்க மேடம், போடுங்க.
நான் கையெழுத்த போடவா?
ஆ கையை தட்டி போடு.
எவ்வளோ மேடம்
Sir இந்த டிக் டிக் போட்டிருக்கா, அதில் மட்டும் போடுங்க.
நான் போடவா?
ஆ
ஆ, ஏன் மேம் லெஃப்ட் சைடில் போடுறீங்க?
எனக்கு இந்த கையில் தான் வரும்.
அது ராசியான கை மேடம், அதனால தான் மேடம் அவங்க போடுறாங்க.
ஓகே மேம்.
மேடம், லெஃப்ட் சைடில் கழுத்து போட்டாங்கன்னா உங்கள் ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் மேடம்.
இவ்வளோ கட்டி நான் எங்கே நல்லா இருக்கு, கடங்காரன் தான் இருக்கிறேன்.
என் மேடம்க்கு என்னங்க ராசன் உங்கள்
ஏ இவன் நல்லா தான் இருக்கிறான், நான் நல்லா இல்லையே.
குடும்பம் நல்லா செல்வ செழிப்பாக இருக்குங்க.
ஆ
உங்களால நீங்கள் நல்லா இருக்கீங்க.
பாரு.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா கட்டுற மாதிரி இருக்குது.
ஆயிரத்தி எட்நூறுவா கட்டுற மாதிரி வரும்.
ஆமாம் சார்,
சரிங்க மேடம், சரிங்க மேடம். மாதம் மாதம் நாங்கள் கட்டிடுறோம் கட்டிடுறோம்.
கரெக்டாக கட்டிடுங்க.
Okay madam.
ஆ, டேட்டாக கட்டினா
சரி, இப்போ வண்டி மட்டும் வந்து நல்ல நாளாக பார்த்து எடுத்துக்கிறோம். சரிங்க மேடம், வரவா? போயிட்டு பார்த்து.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஓகே மேடம், வரேன் மேடம்.
வாங்க.
ஓகே சார், வரேன் சார். ஓகே
போயிட்டு வரேங்க.
கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, புது வண்டி எடுத்துருக்கோம். ஓகே மேடம். ஏய் கை கொடுத்துருவாடி மேடத்துட்டு.
சரிங்க, போயிட்டு வரேன்.
ஓகே மேடம், வரோம் வரோம் சார், நல்லபடியாக வரோம்.
ஆமாம், அடுத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாலும் சொல்லி வர சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாரும் கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரியா?